காரிய காரியசித்தி என்பது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் நீங்கள் எத்தனை எத்தனை நீங்கள் தொடர்புகள் வைத்திருந்தாலும் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உங்களுக்கு காரிய சித்தி ஒன்று உங்களுக்கு வந்து பிரசன்னமாக இருந்தால் மட்டுமே அதுக்கு அனுகூலமாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகும் ஓ ரீங்கரிக்க வேண்டும் ரீங்காரிக்க வேண்டும் பத்திரமாக காப்பு உடல் காப்பு உயிர் காப்பு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஆப்பு நம்ம பிற மனிதர்களால் எதிரிகளால் வைக்கக்கூடிய எந்த ஆப்பாக இருந்தாலும் அதை காப்பாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய உயிர் காப்பு வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது தெய்வீக சிந்தனையோடு நினைத்த காரியத்தை நிறைவேற்றிக்கொள்ள கொள்ள காரிய சித்தி ஜெயமாகவதற்கு முக்கியமாக விபூதி பிரயோகம் பண்ணக்கூடிய இந்த தர்பையோட சக்தி மிகவும் மிகவும் உன்னதமானது ஸோ விபூதி சுத்தமான விபூதி நீங்கள் இந்த கிண்ணம் எந்த கிண்ணம் எடுத்துக்கலாம் இரும்பு அல்லாத இரும்பு இல்லாத நீங்கள் எந்த வேணாலும் எடுத்துக்கலாம் நான் இப்போ இது வந்து வில்வ ஓடு எனக்கு கிடச்சது நல்லா வச்சுருக்கேன் அழகாக ருத்ராட்சம் வச்சு உங்களுக்கு வந்து அப்போ தேவையில்லை நல்ல ஒரு மூங்கில்லையோ இல்லைனா மர டப்பாலையோ இல்லைன்னா உங்களுக்கு வந்து இரும்பு இல்லாத எந்த விஷயத்திலும் கிளாஸ் பாக்ஸில் கூட வச்சுக்கலாம் விபூதி சுத்தமானதாக இந்த பசு நாட்டு விபூதி இருக்கு இல்லையா அதை யூஸ் பண்ணுங்கள் தர்பை ஒரு நாலஞ்சு அப்படி எடுத்து வச்சுக்கோங்க அவ்வளோதான் எந்த சிவ மந்திரமாக இருந்தாலும் காரிய சித்தி என்பது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் நீங்கள் எத்தனை எத்தனை நீங்கள் தொடர்புகள் வைத்திருந்தாலும் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உங்களுக்கு காரிய சித்தி ஒன்று உங்களுக்கு வந்து பிரசன்னமாக இருந்தால் மட்டுமே அதுக்கு அனுகூலமாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகும் இல்லைனாக்கா கடப்பில் போட்ட கல் மாதிரி அப்படியே உட்காந்துருக்கும் ஸோ இந்த தர்பை என்பது மிகப்பெரிய மகா மூலிகை இந்த தர்பை மட்டும்தான் சாகா வரம் பெற்றது அதாவது எப்படின்னா காஞ்சிடுச்சின்னு நினச்சிக்க வேண்டாம் இதில் தண்ணியில் போட்டிங்க அப்படின்னா அது அழுகாது அது கரையாது தேயாது காயா தேயா பருவான்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர் ஸோ அப்போது எப்படி இருக்கோ மாதிரி தான் இது கிடைக்கும் எவ்வளோ நாள் ஆனாலும் இது வந்து பார்த்திங்கன்னா வீணாக போகிறதே கிடையாது ஸோ அதனால் இதுக்கு பெரிய மகா மகத்துவம் உண்டு ஓகேங்களா இது விபூதி விபூதி பசு நாட்டு விபூதி அழகாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டப்பாவில் வச்சுக்கோங்க இதுக்கு வந்து நல்லா குளிச்சுட்டு காலையில் நம்ம என்ன பண்ணுறோம் விபூதி உள்ளே பரப்பிட்டு இதை நீங்கள் உள்ள விபூதியோடு உள்ள குத்தி வச்சுருந்தாலே போதும் சரிங்களா நல்லா அப்படி கையில் அப்படி வச்சுக்கோங்க அது ஒரு ஒரு பீஸாக இருந்தாலும் சரி ரெண்டு பீஸாக இருந்தாலும் சரி மூணு பீஸாக இருந்தாலும் சரி விபூதியில் அழகாக நடுவில் குத்தி வச்சா போதும் ஸோ நீங்கள் நல்லா கிழக்கு முகமாக உட்காந்துட்டு குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு சிவனை மனப்பூர்வமாக சரணாகதியாக நினைத்து கொண்டு மந்திரம் ஓ இருபத்தி ஏழு முறை நூற்றி எட்டு எது வேணாலும் செய்யலாம் இல்லை ஓம் நம சிவாய எடுத்துக்கலாம் சிவமந்திரம் எது சொன்னாலும் இவ்வளையில் உயிரேறும் உருவேறும் டேரெக்டாக குருவோட ஆசிரியர் தான் வச்சுக்கோங்கிற மாதிரி சிவனை நேராக பார்க்குற மாதிரி அர்த்தம் அதனால தான் வில்வ ஓடு கிடச்சிச்சுன்னா ஓகே இல்லைன்னா உங்களுக்கு கிளாஸ் பாட்டில் ஓகே இரும்பு மட்டும் இருக்கக்கூடாது சரிங்களா சரி விபூதியை எவ்வளோ போட்டுக்கிறோம் தர்பைப்பில் ஒன்று ரெண்டே கட் பண்ணி வச்சுக்கோ விபூதியில் வச்சுக்கிறோம் காரிய சித்தி சிவனோடு பொருளோடு பலத்தோடு வளத்தோடு கிடைக்க வேண்டும் என்றால் கிழக்கு முகமாக உட்காந்துக்கோங்க நல்லா சாமிகிட்ட வேண்டிக்கோங்க கண்ணை மூடிக்கோங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க ஈஸி மந்திரம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது மிகப்பெரிய மகா ஓங்காரம் இல்லையா ஓ இப்படி ஓம் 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 இப்படி சொல்லக்கூடாது அது உள் வாங்கணும் நம்மளுடைய சோலார் பிளெக்ஸ் இருக்கு இல்லையா நம்ம தொப்புள் நாடி இருக்கு இல்லையா நம்மளுடைய எல்லா சக்கரங்களும் இருக்கு இல்லையா அத்தனையிலும் அது ஊடுருவ வேண்டும் உச்ச முதல் பாதம் வரை ஆள்தான் கிரியா அவ்வளோ அழகாக செட் ஆகும் கண்ணை மூடிட்டு மனசார பூர்வ மத்தியில் உங்களை எண்ண எண்ணத்தை வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணுமோ மைண்டில் வச்சுக்கிட்டு புரியவத்திங்கிறது இங்கே சும்மா ஜஸ்ட்டு அதுக்குன்னு அதுக்காக கஷ்டப்பட வேண்டாம் இந்த இடத்துல ஒரு ஒரு என எண்ணத்தை வச்சுக்கோங்க இங்கே மைண்டை ஓ எவ்வளோ நீட்ட முடியுமோ உங்களால் ரீங்கரிக்க வேண்டும் ரீங்காரிக்க வேண்டும் இப்படி பண்ணாலே போதும் இது ஒரு வேறு கரெக்டாக அப்படி வச்சுக்கோங்க நஞ்சாங்கோட்டுக்கிட்ட வேண்டிட்டு சகல நீங்கள் எந்த காரியம் போடுவீங்களோ அந்த விபூதியை எடுத்து பூசிக்கோங்க அந்த தர்ப்புள்ள எடுத்து பேக்கெட்லேயோ இல்லை பர்ஸ்லேயோ நீங்கள் காரியம் சுற்றி போக கண்டிப்பாக போகிற காரியம் நடக்கும் நல்ல விதமாக இதேமாரி போன எடுத்துகிட்டு போனதை திருப்பி அதிலேயே வச்சுக்கலாம் இல்லை உங்களுக்கு மிஸ் ஆகிடுச்சா ஒன்று வலப்பட அவனா புதுசாக அவனு சொல்லி ஏன்னா நம்ம பேக்கெட்டில் ஆயிரம் வேலையில் போவோம் எங்கேயாவது ஆகிருக்கும் இல்லை பத்திரமாக நம்ம பேக்கெட்லேயே வச்சு எடுத்துகிட்டு வந்துவிட்டோம்னா எடுத்து சொல்லிவிடுங்க இது இவ்வளோ நீட்டமாக தான் இருக்கணும்லாம் கிடையாது நீங்கள் அழகாக இதில் குத்தி வைக்கிற அளவுக்கு வச்சா போதும் இது ஒன்று ரெண்டு தான் வைக்கணும் இல்லை எவ்வளோ வேணாலும் நீங்கள் குத்தி வைக்கலாம் இது நார்மலாகவே விபூதியில் வச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு டிஷ்ஷு மாதிரி அவ்வளோ பெரிய சக்தியை க கொடுக்கும் ஸோ இந்த மாதிரி நம்ம உருவேற்றி மந்திரமேற்றி சிவபொருளோடு அவர் அருளோடு அவருடைய மந்திரத்தை நாமத்தை எந்த மந்திரமாக இருந்தாலும் சிவ மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லிவிட்டு நீங்கள் விபூதி எடுத்து வச்சுட்டு நல்ல விபூதி சுத்தமான பசுமணை ஒரு வாயில் போட்டுக்கலாம் கெமிக்கல்னால் வேண்டாம் இந்த சென்டடு விபதி இருக்குது எனக்கு இங்கே தாங்க அது மட்டும் தான் கிடைக்கிதுனாக்கா நீங்கள் வேண்டதோடு வச்சுக்கோங்க வாயிலெல்லாம் போட வேண்டாம் உங்களுக்கு இது பசுமாட்டு ஒரிஜினல் அப்படின்னா மட்டும் ஒரு வாயில் போடலாம் அது வந்து மகாசக்தி இல்லை சென்டடு இருக்குது இது கெமிக்கல் இருக்குன்னா நீங்கள் தயவுசெய்து வாயில் போடாதீங்க வெறும் மந்திரத்தோடைய உருவேறு தான் எடுத்து ஈட்டுக்கோங்க பசங்களுக்கு வச்சு விடலாம் பத்திரமாக காப்பு உடல் காப்பு உயிர் காப்பு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஆப்பு நம்ம ம பிற மனிதர்களால் எதிரிகளால் வைக்கக்கூடிய எந்த ஆப்பாக இருந்தாலும் அதை காப்பாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய உயிர் காப்பு சிவ மந்திரம் எது வேணாலும் சொல்லுங்கள் இந்த விபூதியை எடுத்துகிட்டு நம்ம இந்த தர்பிப்பில் பாக்கெட்டில் வச்சு அந்த போயிட்டு வாங்க காரிய சக்தி கண்டிப்பாக நடக்கும் பண வரவு இருக்கும் உங்களுக்கு தடையே இருக்காது படிப்படியாக உங்களுக்கு கடன் குறைய ஆரம்பிக்கும் இப்படி பண்ண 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 மெய்ஞானம் சிலிர்த்து சிலிர்த்து ஒளிர்த்து நிறுத்து நிற்கும் அப்போது ஒளிர்த்து மிளிர்த்து நிற்கும்னா பாருங்களேன் ஜொலி ஜொலிக்கும் செய்ய செய்ய அதாவது செய்ய செய்ய தான் உங்களுக்கு எல்லா காரிய சக்தியும் கிடைக்கும் இன்றைக்கி செஞ்சுட்டு நாளைக்கு கிடைக்கலண்ணா அப்போ அவர் ஏதோ சொன்னார்ப்பா ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரில இதெல்லாம் ஆழ்ந்து ருசித்து சாப்பிட வேண்டும் அப்போ தான் செரிக்கும் அதுக்கப்புறம் வாழ்க்கை செரிக்கும் கிடையாது சிரிக்கும் முத்தான முத்தத்தை ஒரு குழந்தைக்கு கொடுத்தீங்கனாக்கா அது சிரிக்கும் முத்தான மொத்தத்தையும் அன்போடு சரணாகதியோடு தெய்வத்திற்கு பக்கம் சேர்த்து பாருங்கள் உங்கள் வாழ்க்கை சிரிக்கும் நல்ல ஒளி கிடைக்கும் கவலை இல்லாத நிம்மதி முதல் கிடைக்கும் சாந்தம் சரூபமாக இருக்கும் இதான் இதோடைய மெத்தட் அதனால் சிவலோகத்தில் நம்மளுடைய அங்கத்தை நம்மளுடைய உயிர் பாதத்தை வைத்தோம் என்றால் எல்லாம் காரிய சிவனோடு அருளோடு நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்